வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய உதயச குரு சுக்கிர சனி பிரச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்க பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசி வசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. முருகா, உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதிராய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா முருகா முருகா. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய நம்ம வந்து இப்போ பார்த்தோம்னா ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசிட்டு வர்றோம். சூரியனை பற்றி மெய் மெயினாக பேசுகிற கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வீடியோ கிட்ட நம்ம போட்டாச்சு, நாற்பது வீடியோக்கு மேலே போட்டாச்சு. ஓகேவா? நம்ம யோகங்களை பற்றி பேசுவோம். ஓகேங்களா? மெயினாக பார்த்தோம்னா யோகங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம், ஒன்பது பத்து குடையவனை பற்றி சொல்லக்கூடிய யோகம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கேந்திராதிபதி, ஒரு திரிகோணாதிபதி, ஒன்பது குடையவன் திரிகோணாதிபதி, ஒரு கேந்திராதிபதி, இவங்க ரெண்டு பேரை பற்றி சொல்கிறதா பார்த்தோம்னா தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்துட்டா ஜாதகத்தில் மிகப்பெரிய அற்புதமான முன்னேற்றங்கள் நடக்கும். அந்த திசை நடப்புல வந்துருச்சு அப்படின்ட்டா மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். உயர்ந்த உயர்ந்த ஒரு இடத்த போவாங்க. ஏன்னா ஒன்பது பத்து குடையன் அப்படிங்கிறது பாகி பாகிஸ்தான் ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு அற்புதமான இடம். அது எப்படி நடக்கும் அப்படின்னா அந்த யோகங்கள் ஒன்பது குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறது, பத்து குடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஓகேங்களா? இதுதான் தர்மகர்மாதிபதி யோகம். அல்லது ஒன்பது பத்து குடையவன் வந்து கேந்திர திரிகோணங்கள் இருக்கிறது. ஒன்பது பத்து குடையவன் ரெண்டு பேரும் சேர்ந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, பத்து குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறது. அல்லது ஒன்பது பத்து குடையவன் பரிவர்த்தனை ஆகிறது, அல்லது ஒன்பது பத்து குடையவர்கள் சேர்ந்து கேந்திர திரிகோணங்கள் லக்கண கேந்திர திரிகோணங்கள் அமைகிறது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த திசை வர்றப்போ வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. ஓகேங்களா? இன்னும் வந்து சொல்ல போனா அந்த யோகம் நடக்கிறப்ப குரு பார்வை பார்த்து அந்த யோகம் இருந்துச்சுன்னு வைங்க, உண்மையில நாடாளுற யோகத்தை எல்லாம் கொடுத்துரும். ஏன்னா அந்த அந்த யோகம் இருந்தாலே ராஜாக்கள் பிரபுக்கள் மத்தியில போய் வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அல்லது ராஜா அரசனுக்கு ஒப்பான வாழ்க்கை அமையுங்கிறதா தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது. ஓகேங்களா? இந்த யோகம் இருந்துட்டா வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போகலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு லக்னத்துக்குமே ஒன்பது பத்து குடையவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான பலாபலங்கள் தரும். ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம், ஓகேங்களா? பத்துங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டுமே வாழ்க்கையில இருந்து வாழ்க்கையில நல்ல பொசிஷன்ல இருந்துட்டாலே வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்ற பாதைக்குள்ள போகும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலாபலங்களை தரவல்லதான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்.
உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் அந்த திசை வந்துருச்சுன்னா ஒன்பது குடைவனோட திசையோ பத்து குடைவனோட திசையோ வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்க்கப்பட்டு இருந்தாலோ அல்லது ஒருவர் ஒருவர் சமசப்தமாக பார்த்து இருந்தாலோ கேந்திர திரிகோணங்களில் பார்த்து அமர்ந்தாலோ ச நேருக்கு நேராக பார்த்துட்டு இருந்தாலும் கூட சிறப்பாக வேலை செய்யும், நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? இந்த யோகங்கள் பெற்ற அனைவருக்குமே நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னா, சோழி பிரசனம், ஜாதகம், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.